ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல Onam special recipe pazhamporirecipe தான் செய்ய போகிறோம். பழப்பொரி வந்து கேரளா ஸ்பெஷல் ரெசிபி இது. இதை இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வயநாட்டில் நடந்த நிலச்சரிவு, கேரளா ஆந்திராவிலையும் இப்போயும் மழை இதிலலாம் மக்கள் நிறையா பாதிச்சிருக்காங்க. இன்னும் எந்த ஒரு இயற்கை பேரிடர்களும் வரக்கூடாது. இறந்த மக்களுக்கும் ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு ஓணத்தோட ஸ்பெஷல் ரெசிபியாக நம்ம பழப்பொரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கொடுத்துக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ பழப்பொரி செய்ய ஆரம்பிக்கலாம். நான் ஒரு நேந்திரப்பழம் ஒரு ஆறு வாழைப்பழம் வாங்கியிருக்கேன். அதை மேலே தூரையும் தளவையும் கட் பண்ணி எடுத்துக்கிறணும். கட் பண்ணிவிட்டு தோலை சீச்சுக்கிறணும். இந்த மாதிரி கட் பண்ணால் நம்ம வந்து அந்த நம்ம பச்சைக்கு எப்படி வாழைக்காய் சீப்போமோ அதே மாதிரி வாழைப்பழத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறணும். அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா அந்த நீல ஷேப்பில் கரெக்டாக நம்ம கட் பண்ணிடலாம். இது முடிஞ்ச வரைக்கும் நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்து ஒரு பவுல் நிறையா மைதா மாவு ஒரு கப் அளவு சேர்த்துருக்கோம். அது கூடயே நம்ம எந்த கப்புட்டு எடுத்தோமோ அதுகிட்ட கால் கப்பு அளவு இட்லி மாவு. ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, புளிக்காமே இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் புளிப்பாக இருக்கிற மாவை எடுத்துக்கிறணும். கால் கப் அளவு, ஒரு கப் மைதாக்கு கால் கப் இட்லி மாவு, ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதோட கலருக்கு நீங்கள் ஃபுட் கலர் வேணாலும் சேர்த்துக்கிறலாம். இது கூட வந்து தேவை ஒரு ரெண்டு பிஞ்ச் இல்லை ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கிறணும். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு பிஞ்ச் அளவு அந்த சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காண்டி தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறப்ப சோடாப்பூ, சமையல் சோடா இருக்குல்ல, அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. மஞ்சள் தூள் சேர்த்ததுனால சோடாப்பூ சேர்த்தனா ரெட் கலர் மாதிரி ஆயிரும், அதனால சேர்க்கக்கூடாது. இப்போ இனிப்புக்கு வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துக்கிறலாம், இல்லை ஒரு ரெண்டரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறலாம், நம்மளோட விருப்பம்தான். நான் எடுத்துருக்கிற மாவுக்கு இந்த அளவில் போட்டோன்னா ஒரு மைல்டான ஸ்வீட்னஸோடு இருக்கும், அதனால நான் அந்த அளவு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் அளவு தண்ணி கரெக்டாக வரும். ஒரு சிலது கூட்டி குறைச்சிருக்கும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மாவுக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஒரு கப் மைதா, கால் கப்பு இட்லி மாவு, ஒரு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீனி, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, அதிக திக்காகவும் இருக்கக்கூடாது. மாவு மீடியமாக நல்லா எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு நம்ம பழப்பொரி பொரிக்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டோம். ஆயில் சூடான உடனேயே மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம ஒவ்வொரு வாழைப்பழமாக முக்கி மாவில் முக்கி எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம்.
தீயை வந்து கம்மி பண்ணி வச்சிடணும். ஆயில் வந்து நல்லா ஹீட்டான உடனேயே ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சிடணும். கம்மி பண்ணி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். இல்லாட்டி டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும். க ஒரு சைடு கருகுன மாதிரி ஆயிரும், ஒரு சைடு வேகாத மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா நல்லா எல்லோ கலரில் நல்லா வெந்து சாஃப்டாக நல்லா கிடைக்கும். ரொம்பவே இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Onam special recipe நம்ம பழப்பொரி செஞ்சுருக்கோம். இது ரொம்பவே ஈஸியான ஒரு சிம்பிளான ரெசிபி தான். நம்ம கன்னியாகுமரி, கேரளா அந்த சைடெலாம் போனோன்னா டீ கடைகளில் ஃபுல்லாக இந்த பழப்பொரி நம்ம ஊரில் எப்படி பச்சி வடை விற்கிறோமோ அது மாதிரி அங்கேயும் விற்கிறாங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் டூர் போகையெல்லாம் இதெல்லாம் வாங்கி விரும்பி வாங்கி சாப்பிட்ருக்கோம். எப்படி ஐயப்பன் கோயில் போனால் நம்ம நேந்திர சிப்ஸு வாங்கிட்டு வரோமோ அது மாதிரி தான் இதுவும் டீ கடைகளில் அங்கே விற்கிறாங்க. இப்போ ரெண்டு சைடும் பழப்பொரி வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்தாச்சு. இப்போ மறுபடி மீதி இருக்கிற மாவையும் அதே மாதிரியே போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லா பழப்பொரியும் போட்டு எடுத்துட்டோம். இப்போ எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக சிம்பிளாக உடனேக்குடனே டக்குன்னு செஞ்சிடலாம். டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்காண்டியே நான் இந்த நேந்திரம் பழம் நேந்திரம் பழம் கிடைக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இந்த பழப்பொலி செய்கிறதுக்காண்டியே நேந்திரம் பழம் வாங்கிட்டு வந்தோம். நம்ம ஊரில் உள்ள வாழைப்பழங்களில் செஞ்சு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட் இல்லை. அந்த வாழைப்பழத்துக்குண்டே ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓணம் வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.